நான் ரெண்டாவது அல்லேலூயா, அவர் மூணாவது ஹல்லேலூயா. அப்ப முழிக்கிறவர் தான். அதுக்கு பிறகு அவருக்கு தூங்கணும்னு நினைச்சாலும் தூங்க வராது. அதை தாண்டி தூங்கினார்னா கையை கிராஸ் அப்படி உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவேன். ஹல்லேலூயா, டமால் கீழே விழுந்துருவாரு. தோத்திரம். அப்புறம் எழுப்பி விடுறது. தோத்திரம். ஆண்டவர் பார்த்தாரு, இவன் அங்க உட்கார்ந்து இருக்கும் போதே ஆத்மாக்களை எழுப்புறான், இவனை நம்பி மைக்க கொடுத்தா சபைகளை எழுப்புவான், தேசத்தை எழுப்புவான் தான் என்ன ஊழியக்காரனாவே மாத்தினாரு. ம் எங்க அம்மா தான் என்ன ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்களா? ஆனாலும் டெய்லி என்ன வீட்டுல நீ ஊழியக்காரன், நீ ஊழியக்காரன், நீ ஊழியக்காரனே சொல்லுவாங்க. எங்க பாஸ்டரும் நீ ஊழியக்காரன், நீ ஊழியக்காரனே சொல்லுவாங்க. எனக்கும் ஊழியம் செய்யறதுல ஆசைதான். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை எனக்கு இருந்துச்சு. என்ன பிரச்சனைனா, அபிஷேகம் எனக்கு இல்லை. நானும் சார் எடுத்துட்டேன், சர்ச்சுக்கு ரெகுலரா போறேன், எல்லாத்துலயும் பார்ட்டிசிபேட் பண்றேன், but I don't have anointing. அபிஷேகம் எனக்கு இல்லை. எல்லாரும் நல்லா ஆவியில நிரம்புறாங்க, அந்நிய பாஷை பேசுறாங்க. எனக்கு அதை பாக்குறப்பெல்லாம் மனசுக்கு பாரமா இருக்கும். என் மேல இன்னும் அபிஷேகம் வரலையே, அபிஷேகம் வரலையேன்னு ஏங்கிக்கிட்டு இருப்பேன். ம் எங்க சர்ச்சில் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபாஸ்டிங் பிரேயர் நடந்துச்சு. ஸ்தோத்திரம். அந்த ஃபாஸ்டிங் பிரேயர் எப்படி நடந்துச்சு? எங்க பாஸ்டர் என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒரு கிராமத்திலயும் ஒரு ஒரு நாள் விசுவாசிக்க வீட்டுல, விசுவாசிக்க வீட்டுல ஒரு ஒரு விசுவாசி வீட்லயும் ஒரு ஒரு நாள், அப்படி நாற்பது நாள் நடக்குது. ஸ்தோத்திரம். நான் கடைசி ஏழு நாள் நான் ஃபாஸ்டிங் போட்டேன். ஏழு நாள் ஃபுல் ஃபாஸ்டிங். நான் எதுக்கு ஃபாஸ்டிங் போட்டுக்கிறேன்னா, எனக்கு அபிஷேகம் வேணும். அன்னைக்கெல்லாம் சபை அதுக்கு தான் ஃபாஸ்டிங் போட்டுச்சு. ஸ்தோத்திரம். அபிஷேகம் வேணும், கிருபை வேணும், ஜெபாவி வேணும், தேவனை இன்னும் நெருங்கணும், பாவத்தை விடணும், பரிசுத்தத்துல வாழணும். இதுக்காகவே தான் நாங்க ஃபாஸ்டிங் போடுவோம். வேற எதுவும் வேணும், மேரி வேணும், ஸ்தோத்திரம், அப்புறம் ரோசி வேணும், ஸ்தோத்திரம், அப்புறம் ஜோசப் வேணும், அப்படிலாம் ஃபாஸ்டிங் போடுறது இல்லை. கொதவழி கரிச்சு கொல்ல அல்ல இல்லையா, அதுக்கெல்லாம் ஃபாஸ்டிங் போடுறது இல்லை. நாங்க அபிஷேகத்துக்காக தான் ஃபாஸ்டிங். அன்னைக்கு நான் ஏழு நாள் அபிஷேகத்துக்காக ஃபாஸ்டிங் போடுறேன். ஸ்தோத்திரம். பார்த்தா ஆறு நாள் போயிடுச்சு. எனக்கு ஆறு நாள் போயிட்டு, சபைக்கு முப்பத்தொன்பது நாள் போயிடுச்சு. கடைசி நாள் இன்னும் அபிஷேகம் வரல. அவர் அமைதியா இருக்கார். பல முறை அப்படித்தான் இருக்காரு. ஸ்தோத்திரம். அமைதியா இருந்தார். எனக்கு அபிஷேகம் வரல, ரொம்ப சங்கடமா போச்சு. அப்ப நாற்பதாவது நாளா கடைசி நாளா நான் காலையில வீட்டுல ஜெபம் பண்றேன். ஆண்டவர் ஆண்டவரே இந்த பாருங்க, ஸ்தோத்திரம், நீங்க சர்வ வல்லமை உள்ளவரு, நீங்க என்ன அழைச்சிருக்கீங்க அப்பா, எனக்கு அபிஷேகம் வேணும் தான் பாசிங் போட்டிருக்கேன், ஆறு நாள் முடிஞ்சு போச்சு, நீங்க இன்னும் அபிஷேகம் கொடுக்கல, நீங்க கடைசி நாள் இந்த பாருங்க, இன்னைக்கு அபிஷேகத்தை கொடுத்தீங்கன்னா நான் முழு நேர ஊழியத்துக்கு வர்றேன். இன்னைக்கு நீங்க எனக்கு கொடுக்கலன்னா நீங்க எப்ப வேணாலும் கொடுங்க, ஸ்தோத்திரம், உங்க கூட நான் சண்டை போட மாட்டேன், நீங்க எப்ப வேணாலும் கொடுங்க, ஆனா நான் ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வர மாட்டேன். டீலா நோ டீலா? நான் சர்ச்சுக்கு விசுவாசி மாதிரியே போய் எங்க பாஸ்டுக்கு முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு நான் ஏதாவது வேற நான் பழச்சிக்கிறேன், ஊழியத்துக்கு ஃபுல் முழு நேரமா வரமாட்டேன், இன்னைக்கு அபிஷேகம் கொடுக்கலனா அப்படின்னு ஒரு குட்டி ஜெபம் காலையில என் தனி ஜெபத்துல ஜெபம் பண்ணிட்டு எங்க அம்மாவையும் சைக்கிள்ல உட்கார வச்சுட்டு எட்டு கிலோமீட்டருங்க கிராமம், அன்னைக்கு கடைசி நாள் ஒரு கிராமத்துல நடக்குதுங்க, எட்டு கிலோமீட்டர் சைக்கிள் மிதிச்சு போறோம்.
போனா ஆமா, எங்க பாஸ்டர் கரெக்ட் டயத்துக்கு போயிடணும், இல்லட்டா மீசெல்லாம் வச்சிருப்பாரு, ஒரு சைஸா பாப்பாரு, அதுலயே சொல்லி முடிஞ்சிடும் தோத்திரம். ஆமா, செவ ஆரம்பிச்சிட்டாங்க. பாஸ்டர் ஒரு சைஸா பார்த்தாரு, அப்படியே தலையை குனிஞ்சிட்டு அந்த வீட்டுக்குள்ள ஒரு மூலையில உட்காந்துட்டேன். தோத்திரம் போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனே புதிய இதயமுடனே. அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. நானும் சேர்ந்து கையை தட்டி பாடுறேன். தோத்திரம். என்னுடைய ஒரே நோக்கம் அபிஷேகம், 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 ஊழியம், ஊழியம், அபிஷேகம், முழுநேர ஊழியம், அபிஷேகம், இன்னைக்கு கிடைச்சாதான் அப்படின்னு தோத்திரம் பண்ணிட்டே இருக்கேன். அப்புறம் அந்த அந்த சரணத்துல அடுத்த கடைசி சரணம், பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற அந்த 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 சரணம் பாடுறாங்களா? அந்த பல்ல சரணம் பாடும்போது அந்த வரி பாட ஆரம்பிச்சது அவ்வளவுதான் பிரேக் அப்படின்னு ஒரு கரண்ட் ஷாக் மாதிரி அடிச்சது பாரு. அடுத்த பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அடிச்சு உருண்டு பிறண்டு வாயெல்லாம் குளறி அந்நிய பாஷை பேசி இருக்கிற ஆளெல்லாம் புரட்டி தோத்துறோம். எங்க பாஸ்டர் எல்லாரும் எந்திரிச்சு நின்னு தோத்துறோம். ஐயோ ஸ்டான்லியை கர்த்தர் அபிஷேகம் பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லாருக்குமே சந்தோஷம். என்ன எல்லாருமே ஜெபம் பண்றாங்க. அபிஷேகத்துல என்ன நிரப்பிட்டாரு கர்த்தர். உம் அப்படியே அந்த அந்நிய பாஷைலாம் பேசி அந்த கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் பாத்தீங்களா? ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு அப்படி ரிலாக்ஸ் ஆகுற தோத்திரம் ஒரு சத்தம், மகனே மகனே, நான் சொன்னேன் நான் சொன்னேன் இன்னைக்கு உன்னை அபிஷேகம் பண்ணா முழு நேர ஊழியத்துக்கு வர்றேன்னு, இன்னைக்கு அபிஷேகம் பண்ணலன்னா நான் முழு நேர ஊழியத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னேல, நம்புறியா வர்றியா நான் சொல்றேன் அப்படின்னு எங்க பாஸ்டர் வீட்டுல தோத்துறோம் பணிவிட செஞ்சுக்கிட்டு இருந்த, பணிவிட ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண